Hi friends, welcome back to my channel cook with sowmi. இன்றைக்கி நம்ம சூப்பர் அண்ட் டேஸ்டியான ஒரு பிரெட் பீஸா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்வீட் கார்ன் இருந்துச்சுன்னா போதும், ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக டெலிஷியஸாக இந்த மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க இந்த பீஸா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வீட் பிரெட் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் சீஸ் வந்து துருவி எடுத்திருக்கேன், ஸ்வீட் கார்னு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் சில்லியை நல்லா பொடியாக வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதோட இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து குறைவு தான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டேன். கொஞ்சமாக வந்துட்டு பெப்பர் பவுட்ரு சேர்த்துக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சமாக வந்து சேர்க்குறேன். காரத்துக்காக நம்ம சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்க்குறோம். மயோனஸ் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ கார்னில் இந்த மசாலா மயோனஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நல்லா வந்துட்டு அதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா மயோனஸோடு சேர்த்து நம்ம நல்லா வந்து இதை வந்துட்டு கலந்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ பிரெட் பீஸா செய்கிறதுக்கு எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ நெய் வந்து கொஞ்சமாக நான் போட்டுக்கிறேன். என்கிட்ட பட்டர் இல்லை, அதனால் நான் இன்றைக்கி நெய் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் சேர்த்து நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஃபுல்லாக கல் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இப்போ ப்ரெட்டுலேயும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு நெய்யை வந்து அப்ளை பண்ணிடலாம். அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க ஸ்வீட் கார்னோட மிக்சரை வந்து சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா நான் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன் நெய்யே. இப்போ இதுக்கு மேலே அந்த ஸ்வீட் கார்னை வந்து நம்ம வச்சுக்கலாம். மயோனஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், மிளகுத்தூள், அதுக்கப்புறம் வந்து உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு சேர்த்து நல்லா ஃபுல்லாக பரத்தி விட்டுடலாம். நம்ம ப்ரெட்டு ஃபுல்லாக வந்துட்டு நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகி வரணும். அந்த மாதிரி நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போ சீஸ் வந்து தூவிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சீஸ் வந்து தூவிக்கோங்க. சீஸ் வந்து சீவிட்டு நான் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ இதுக்கு மேலே சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து நம்ம நல்லா தூவிக்கலாம். இப்போ சில்லி ஃப்ளேக்ஸை நான் தூவிட்டேன். இப்போ வந்துட்டு நம்ம பேனில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சுற்றி நம்ம வந்துட்டு பட்டர் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நான் நெய் இருக்குது, அதனால் நெய் அப்ளை பண்ணிக்கிறேன். நீங்கள் பட்டர் வந்து சேர்த்துக்கோங்க. என்கிட்ட அந்த டைம் பட்டர் இல்லை, அதனால் நான் வந்து நெய் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு குக் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், நம்ம துருவி சேர்த்த சீஸ் எல்லாமே நல்லா வந்து மெல்ட் ஆகி நல்லா குக் ஆகிடுச்சு சூப்பராக. இப்போ நம்ம இதை கட் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான டெலிஷியஸான பிரெட் பீஸா நமக்கு ஈஸியாக வந்து ரெடி ஆகிடுச்சு வீட்லேயே இருக்க பொருட்கள் வச்சு. கண்டிப்பாக நீங்களும் குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணி கொடுங்க. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து ட்ரை பண்ணி கொடுங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும், என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. Thanks for வாட்சிங். இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye.